ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பின்ட்டு வந்து இப்போ தூங்கிட்டுருக்குறான். நம்ம இப்போ போகலாம், சத்தம் போடாமல் போய் பார்க்கலாம், கூப்பிட்டு பார்க்கலாம், என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. பின்ட்டு பட்டுக்குட்டி தூங்கி எந்திரிச்சிட்டியா? ஆ செல்லக்குட்டி, ஏண்டி இப்பெல்லாம் கூட போய் தான் ரொம்ப பிடிச்சிருக்குதா? ஆ ஏண்டி பட்டு, ஏண்டி இங்கே தூங்காமல் உன்னோட வழக்கமாக தூங்குற இடத்துல தூங்காமல் இங்கே வந்து படுத்துக்கிற இப்பெல்லாம்? இதான் நல்லா இருக்கா உனக்கு? அப்படியே ஓட்டக்குள்ளே வேடிக்கை பார்த்துக்கலாம். ஏண்டா கருப்பு பட்டுக்குட்டி, ஏய் இப்போ தானே மியா மியாண்ணா அம்மான்னு கூப்பிட்ட? ஆ அச்சோ, சரி பா, ஓடியா பா, சாப்பிட்லாம் வா. பசிக்கலையா? பால் குடிக்கலாம். அக்கா வந்துட்டாடா, அக்கா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க பாரு, அக்கா பஸ் வந்துருச்சு. பட்டுக்குட்டி பா, அல்லியா? சரி பா, குடியா பா, எந்திரிச்சு ஓடியா, அக்கா வந்துட்டாடா, நம்ம போய் பார்க்கலாம் வா. செல்ல பிள்ளை தூக்கம் தெரியலையா? செல்லத்துக்கு இன்னும் தூக்கம் தெரியலையாடி? பின்ட்டு பின்ட்டு ஸ்கூல்லேருந்து நான் வந்து எழுப்புனேன், எந்திரிக்கல. என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்க்கலாம். அக்காவை பார்த்தோன்னே
எங்க இருக்கா?
கூடக்குள்ளே தூங்கிட்டு இருக்கா.
ஹாய்.
அக்கா வந்துட்டா. ஏய் என்னடா அமைதியாக இருக்கிற?
கண்ணு தெரியாம போச்சோ?
நான் வீடியோ எடுக்கிறேன்னு வேணும்னே பண்ணுறியோ? ம் என்ன சீனா போடுற? ஏண்டா? அச்சோ, ஆ தூக்க கலக்கத்தில் இருக்காங்க சார்.
அச்சி போடி, எனக்கு கொஞ்சே மணிக்கிறான்.
ஏ அக்கா போகிறாளாண்டா.
பை, நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், பை பை, நான் போகிறேன், பாய் பாய்.
போ போ, அக்கா குளிக்க போகிறா.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கொட்டை போட முடியும்.
அவ காலையிலேருந்து இன்னைக்கு தூங்குனா பாப்பு. ம் 10 மணி இருக்கும் தூங்குனவ தான். தூங்கிறா தூங்குறா தூங்குறா தூங்கிக்கிட்டே இருக்கிறா.
எந்திரிக்கவே இல்லை.
பின்ட்டு சரி டாட்டா பாய். பின்ட்டுக்கு பால் சாப்பாடு எதுவும் வேண்டாமா? சரி ஓகே.
அடே அடே, யோசனை பண்ணியாடா போகலாமா வேண்டாமான்னு? ரொம்ப நேரமா? ஆ ம் நான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டான்ல, கடிக்கிற மூடில் இருக்கிறான்.
இல்லை, இன்னும் குழப்பம்.
ஏன்னா பசி எடுத்துருக்கோம், அதனால் சாப்பாடு வேணும். போடா டேய் போ.